Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் பேசும்போது 2.0 அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேற்று இன்றைக்கு செய்தியாளர்கிட்ட பேசும்போது எமர்ஜென்சியை எதிர்த்து அரசியல் செய்தவங்க நாங்கள், எந்த கூட்டணி வந்தாலும் சரி, எந்த ஏஜென்சி வந்தாலும் சரி, 234 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காரு. அதாவது 200 தொகுதிகள்னு சொல்லிட்டு இருந்தவர் இன்றைக்கி 234 தொகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது அரசியலில் வார்த்தைகளில் பேசுகிறது எல்லாரும் இயல்பு தான் அப்படின்னாலும் இதில் ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக ஏதாவது எடுத்துக்கிறது இருக்குதா? ஏன்னா தேர்தல் பணிகளை நாங்கள் முன்னாடியே தொடங்கிட்டோம் அப்படின்றதும் சொல்கிறாரு. திமுக அதுக்கான ஒரு பெரிய திட்டமிடலோடு நகர்ந்துகிட்டு இருக்க மாதிரி தெரியுதா, இல்லை அரசியலுக்காக இப்போ அவர் பேசியிருக்கிறார் முதலமைச்சர் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
இந்த திமுக ஆட்சியில் வந்து பெண்களுடைய ஆதரவு வந்து அதுக்கு இருக்குது. லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பார்த்தோம். இப்போ உரிமை தொகைகள் இன்னும் வரப்போகிற மாதங்களில் இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் கொடுக்க போகிறாங்க. அப்புறம் இலவச பஸ் பயணம், அப்புறம் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்கள் மூலமாக நான் முதல்வன் திட்டம், அப்புறம் இல்லம் தேடி மருத்துவம், இல்லை அது மாதிரி விஷயங்கள்லாம் பெனிஃபிஷரிஸ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்காங்க. இல்லம் தேடி மருத்துவம்லாம் வந்து ரொம்ப பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் இருக்கிற சுகர் பேஷண்ட்ஸுக்கும் பிபி பேஷண்ட்ஸுக்கும் வீடை தேடி வந்து மருந்து கொடுக்குறது வந்து நம்ம நினைக்கிறதுக்கு மேலே பெரிய ஆதரவு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு ஆக்சுவலாக இந்த திமுக ஆட்சியில். ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பெனிஃபிஷியலாக ஆதரவு ஓட்டுக்களை கொண்டு வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் எதிர்ப்பாகவும் இருக்குது. அதாவது அவங்கள வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதை மருந்து பிரச்சனை, இந்த மாதிரி பெண்கள் பாதுகாப்பு இல்லை போன்ற விஷயம் பிரச்சனைகள், இந்த மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் மூலமாக ஊழல் போன்ற விஷயங்களை முத்திரை குத்துற பிரச்சனை, பல மந்திரிகள் ஒரு பெரிய பட்டியலே இப்போ வந்துடுத்து பாருங்கள். எல்லாரோட வழக்கும் திருப்பி ரீவிசிட் பண்ணுறாங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து நேரு போன்ற விஷயங்களை ஆராயுது, senthil balaji பொன்முடி விஷயங்கள், மக்களுடைய பார்வையில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு முக்கியத்துவம் பெறுது. ஆக்சுவலாக நீங்கள் பண்ண ஒரு சாதனைகள் வந்து உங்களுக்கு ஓட்டை வாங்கி கொடுத்தா கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்கள் கவனத்துக்கு வருது ஆக்சுவலாக. அப்போ வந்து அது திமுகவுக்கு எதிர்ப்பு மனநிலையை உண்டாக்கும், ஆன்டி இன்குபன்சி ஃபேக்டரை உருவாக்கும். அது ஒரு 5% ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு ஆட்சியாக இருந்தாலும், சிறப்பான ஆட்சியாக இருந்தாலும் ஆன்டி இன்குபன்சி இருக்கும். அதையும் தாண்டி தான் அவங்க வின் பண்ணணும். இன்றைக்கி இருக்கிற சூழலில் ஸ்டாலின் என்கிற தலைவர் மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்டேச்சரை வந்து அவர் உருவாக்கிட்டு இருக்கார். அதுக்கு எதிர்க்க வந்து ஒரு இண்டிவிஜுவலாக ஸ்டாலினுக்கு போட்டி இவர் தான் சொல்கிற அளவுக்கு இன்னும் லீடர்ஷிப் உருவாகலை. ஈவன் எடப்பாடி கூட தனியாக ஒரு முதல்வர் கேண்டிடேட்னு வின் பண்ணலை இது வரையும். அவரே ஜெயலலிதா போட்ட ஓட்டில் தான் அவர் முதல்வர் ஆனார். தனிப்பட்ட முறையில் அவர் நிறுத்தினாங்க, அவர் தோத்தார். ஆக்சுவலாக வந்து யாருமே வந்து இன்னும் வந்து தன்னை முதல்வர் என்று சொல்லி தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கி முதல்வர் ஆகலை. இப்போ இருக்கிற ஸ்டாலின் மட்டுமே 3 தேர்தலாக வெற்றி கண்டிருக்காரு. அதனால் அவருக்கு வந்து எதிர்ப்புகள் இருந்தால் கூட அந்த எதிர்ப்புகளையும் தாண்டி வெற்றி பெறுவதற்கான அந்த கூட்டணி பலம், அப்புறம் மைனாரிட்டி ஓட்டுகளோட பலம் எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால அவர் வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் சொல்கிற மாதிரி 234 தொகுதி சொல்கிறார். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க வந்து இது ஆட்சிக்கு வருவாங்கன்றது வந்து இன்றைக்கி தேதியில் வந்து உண்மை. அது வந்து இன்றைக்கி தேதியில் எலெக்ஷன் வச்சு அவங்க ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் அடுத்த 10 மாதத்தில் சுச்சுவேஷன் எப்படி போகும், இன்னும் பெட்டராக கூட போகுமா திமுகவுக்கு, இல்லை இன்னும் மோசமாக போகுமான்னு சொல்ல முடியாது. மோசமாக போனால் அந்த அவங்க எப்படி கையாளுறாங்க, பெட்டராக போனால் வந்து எதிர்கட்சிகளில் கூட்டணி அமையாத ஒரு மாதிரி சிக்கலாகி அது தொடர்ந்து இதே மாதிரி சிக்கல் போயிருந்ததுன்னா, இல்லை கூட்டணி ஆட்சி போன்ற விஷயங்கள் வந்து மக்களுக்கு நம்பிக்கை எழுந்து போனாங்கன்னா அது திமுக கூட்டணிக்கு எப்படிப்பட்ட அட்வான்டேஜாக வரும்னா அது இப்போது திமுகவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியாக மாறும். அதனால் வந்து இன்றைக்கி இருக்கிற சூழலில் அவங்க 234லாம் வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தொண்டர்களை உற்சாகப்படுத்துன்னு சொல்கிறாங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அடுத்த 10 மாதத்தில் அவர்களை நோக்கி வைக்கப்படுற விமர்சனங்கள், அது அவர்களை நோக்கி வைக்கப்படுற தாக்குதல்கள் இருக்குல்ல, பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியினால் வைக்கப்படுற தாக்குதல்கள் இருக்குல்ல, அதை எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்கிறதையும் பொறுத்து தான் வந்து அந்த செல்வாக்கை நம்ம கணிக்க முடியும் அப்போ தேர்தலும் போது.
திமுகவில் இப்போ பொன்முடி அமைச்சர்கள்லேருந்து கிடையாது, இப்போ பொன்முடி பையனுக்கு தான் அடுத்த தேர்தலில் சீட்டு வழங்கப்படும். இந்த மாதிரியான ஒரு மூத்த தலைவர்கள் ஒருவேளை ஒரு சைட்லைன் பண்ணப்பட்டால் இது மாதிரியான விஷயம் கட்சிக்குள்ளே ஏதாவது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? வெற்றி வாய்ப்பை பாதிக்கக்கூடிய இந்த தனிப்பட்ட விஷயங்கள் முக்கியத்துவம் குறையிறது கூடுறது, அதில் ஏதாவது சிக்கல் இருக்குமா திமுகவுக்கு?
இல்லைங்க, இப்போ பொன்முடிக்கு வாய்ப்பு இல்லாட்டி பொன்முடி பையனுக்கு கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதானே. பொன்முடி பையனும் ஒரு கேஸில் மாட்டிகிட்டு இருக்காரு, இருந்தாலும் வாய்ப்பு கொடுப்பாங்க வச்சுக்கோங்க. தண்டிக்கப்படுற வரையும் அவர் இருக்கலாமே, பதவியில் இருக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்தால் பதவியில் இருக்கலாமே. அதனால் பொன்முடிக்கு வருத்தம் இருக்கலாம். பொன்முடி ரிசைன் பண்ணவே மாட்டேன், நிறைய பேர் இருக்கலாம்.
இல்லை பொன்முடி போன்று, பொன்முடி மட்டுமல்ல,
இப்போ பொன்முடி ஆக்சுவலாக வந்து ஸ்டாலின் பண்ண ஒரு தவறு என்னென்னா, முதல் 2.5 வருஷம் கடந்த பிறகு இந்த மந்திரி சபையை வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கணும். இன்னொரு புது ஃபேஸ் கொடுத்துருக்கலாம். அதுக்கு ஆக்சுவலாக இந்த பழைய ஆட்களே வச்சுட்டு நீங்கள் ஓட்டின்னு இருக்கிறது இருக்குல்ல, கம்ப்ளீட்டாக இன்னொரு செட்டை கொண்டாந்துருக்கலாம். ஸோ that புதியவங்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்தா அவங்களும் ஒரு 2.5 வருஷம் வேலை செஞ்சுருப்பாங்க. அப்போது ஸோ உழைக்கிறவனுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, மந்திரி பதவி கிடைக்குன்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அந்த மாதிரி கொண்டாந்துருக்கலாம். அது என்னவோ தெரியல, திமுக ஆட்சியில் வந்து ஒருத்தர் மந்திரியாக வந்து அவர் 5 வருஷமும் மந்திரியாக இருக்கணுன்ற ஏதோ கட்டாயம் மாதிரி அது ஏதோ எழுதி கொடுத்த மாதிரி இருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து ஸ்டாலின் கொஞ்சம் அந்த விஷயத்தை கொஞ்சம் மாற்றணும். ஆக்சுவலாக 5 வருஷம் இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? 2.5 வருஷம்னு ஒரு மந்திரிக்கு தன்னுடைய திறமையை இப்போ ப்ரூவ் பண்ணுறதுக்கு 2.5 வருஷம்ன்றது ரொம்ப அதிகபட்ச காலமான காலகட்டம். முதல்ல 6 மாதம் இலாக்காவை புரிஞ்சுப்பார், அடுத்த 2 வருஷத்தில் அவர் கண்டிப்பாக வந்து அதில் சாதனைகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து 2.5 வருஷத்தில் மாற்றிருக்கலாம். அதனால் மாற்றாதனால தான் இந்த சிக்கல்லாம் மாட்டிக்கிறார். செந்தில் பாலாஜியெல்லாம் மறுபடியும் அப்பாயின்ட் பண்ணும்போது யோசிச்சிருக்கலாம். பொன்முடியெல்லாம் வந்து எடுத்த உடனே அவர் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். அவர் கட்சி பதவியை பிடிங்கினா மட்டும் போகாது, அவர் வந்து மந்திரியாக இருக்கார், வெறும் கட்சிக்காரராக மட்டும் இல்லை. அதனால் இதில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இளைஞர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் நிறையா, அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டார் ஆக்சுவலாக வந்து. அதனால் இனிமேல் அடுத்த வாட்டி வந்தாலாவது இனிமேல் டிராஸ்டிக்காக சேஞ்ச் பண்ணணும். எந்த நேரத்தில் வந்து ஒரு மெரிட்டாக உள்ளவங்களுக்கு உள்ளே கொண்டு வரணும், அது மாதிரி வந்து ஜாதியை பார்த்து கொண்டு வர்றது, அப்புறம் ஏரியாவை பார்த்து கொண்டு வர்றது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த கொண்டு வரும்போது அது கொண்டு வரவங்கள இளைஞர்களாக கொண்டு வாங்க, உங்களுக்கும் பிரச்சனை இருக்காது. இப்போ பாருங்கள், எவ்வளோ மந்திரிகள் மேலே திருப்பி ரீவிசிட் பண்ணுறாங்க கேஸு. நீங்கள் அந்த ஆட்களெல்லாம் போட்டு உங்களுக்கு பாருங்கள், துரைமுருகன், பன்னீர்செல்வம் எல்லாம் இதெல்லாம் எதுக்கு, பெரியசாமி, இவங்களெல்லாம் நீங்கள் வந்து 2.5 வருஷத்துக்கு தூக்கி நீங்கள் வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க கட்சிக்காரனாக இருந்தால் கவலை இல்லை. இப்போ மந்திரி பதவியிலிருந்து இதெல்லாம் பிரச்சனைகளை மாட்டிக்கிறாங்கல்ல.
ஸோ இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் என்ன நடக்கும், யார் யார் மேலே என்ன கேஸ் இருக்குது, இதெல்லாம் எப்படி போய் எப்படி போகும், நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு செந்தில் பாலாஜியை போட்டால் என்ன வரும், சுப்ரீம் கோர்ட் எப்படி டீல் பண்ணும், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு கொஞ்சம் பண்ணுறது பெட்டர், யோசிச்சு பண்ணுறது பெட்டர். நம்ம இவருக்கு பண்ணணும், இவர் தேவை நமக்குன்னு பண்ணுறதை விட இவரை போட்டால் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அந்த ஆங்கிளில் யோசிச்சு போடணும். இவர் திறமையானவராக இருக்காரா அந்த ஆங்கிளில் யோசிச்சு போடணும். அதெல்லாம் இன்னும் ஸ்டாலின் கொஞ்சம் இன்னும் பண்ணணுன்றது என்னுடைய கருத்து. ஆக்சுவலாக
இப்போ இந்த 2026 தேர்தலில் எம்எல்ஏக்கான சீட்டில் வந்து திமுக ஒரு பெரிய ஸ்ட்ரக்சரை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த இவ்வளோ பெரிய சிக்கல்கள்லாம் இருக்கனால ஒன்று வாரிசு கொடுக்கணும், இல்லை அதை விட்டு வேறு யாருக்காவது அந்த தொகுதிக்கு போட்டாகணும். அப்படிலாம் இருக்கும்போது திமுகவுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா, இல்லை ஸ்மூத்தாகவே போகுமா?
பிரச்சனை இல்லாமல் இருக்காது சார். பிரச்சனை கண்டிப்பாக பல தொகுதிகளில் பிரச்சனை வரதான் சார். எனக்கு சீட் கொடுக்கல, உனக்கு சீட் கொடுக்கல, எல்லாம் எல்லா கட்சியிலையும் வரா மாதிரி திமுகலையும் வரும் சார். என் தொகுதியை வந்து கூட்டணி கொடுத்துட்டீங்க, இப்போ விடுதலை சிறுத்தைகள்லாம் அதிகமாக கேட்பாங்க, சிபிஎம் அதிகமாக கேட்பாங்க, மதிமுக அதிகமாக கேட்பாங்க, அவங்களெல்லாம் சமாளிக்கணும். சீட் டிஸ்ட்ரிபியூஷன் அந்த கூட்டணியை வந்து தொடர்ந்து நாலாவது தேர்தலாக கொண்டு போகிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வந்து திருமாவளவன் வந்து தவெகவுக்கும் கதவை அடைச்சிட்டாரு, அதிமுகவுக்கும் கதவை அடைச்சிட்டாரு. திமுக பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கார். அப்போ ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஒரு மேலே ஒரு ரெண்டு தொகுதிகள்லாம் ஆறு தொகுதிகள் கேட்பார், 6 தொகுதிகள்னால் 8 தொகுதிகள் கேட்பார் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி மற்ற கட்சிகளும் கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறது வந்து ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பெரிய சவால். திமுகவுக்கு செல்வாக்கான இடத்த அவங்க கேட்பாங்க கூட்டணி கட்சிகள். அது தவிர அவங்க கட்சிகள்லேயே வந்து ஆட்கள் கிடைக்காத ஆட்களுக்கு ரொம்ப வருத்தங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் அந்த கட்சி வந்து போக வேண்டியிருக்கும். இது வந்து அந்த கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும் இது நடக்கும். கூட ஒரு ஆளுங்கட்சியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கிற கட்சியில் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும் ஆக்சுவலாக. அதனால் ஸ்டாலினுக்கு வரப்போகிற தேர்தலில் கொஞ்சம் சவாலான விஷயங்கள் தான். கூட்டணியை சமாளிக்கிறதும் இடங்களை பகிர்ந்து கொள்வதும் கொஞ்சம் சவாலான விஷயங்கள் தான்.
தேமுதிகவில் இன்னைக்கு இளைஞரணி பொறுப்புக்கு விஜய் பிரபாகரனுக்கு தன்னுடைய மகனுக்கே கொடுத்துருக்குறாங்க பிரேமலதா. தன்னுடைய சகோதரருக்கு பொருளாளர் பதவி கொடுத்துருக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வழக்கமாக இப்படிலாம் போகும்போது இந்த வாரிசு அரசியல் அப்படின்ற சொல்லாடல் அதிகமாகவே வரும். தேமுதிகவுக்கு அந்த பிரச்சனை இல்லையா? இல்லை அங்கே உள்ளூரில் இருக்கவங்க அந்த பிரச்சனையை பெருசாக எடுத்துக்காமல் வாரிசு அப்படின்றதுக்குள்ளே போகாமல் இருக்கிறாங்களா? இல்லை தேமுதிகவுக்கு இது அட்வான்டேஜ் தானே அது?
இல்லை, வாரிசு அரசியல்ன்றது வந்து இப்போ தமிழ்நாட்டு அரசியலில், இந்திய அரசியல்லையே வந்து அது அனுமதிக்கப்பட்ட ஒன்று மாதிரி ஆகிடுச்சு ஆக்சுவலாக. வாரிசு அரசியலில் அப்பா பையன் தகராறு அதை பற்றின விஷயங்களை பேசுறதுக்கே நமக்கு நேரம் சரியாக இருக்குது. அதாவது வாரிசு அரசியல் சரியா இல்லையான்றதை விட அப்பா பிள்ளைக்கு நடக்கிற தகராறு சரியா இல்லையான்னு அப்படி போயிடுது ஆக்சுவலாக வந்து நிலைமை.
இப்போ வாரிசு அரசியல் வெளியிலேருந்து எதிர்ப்பு இல்லை, உள்ளுக்குள்ளே இருந்து தான்.
உள்ள வெளியில யார் கட்சிக்காரர் கூட எதிர்ப்பு இல்லை. வாரிசு யார் வந்து வாரிசாக நியமிக்கிறாரோ அவருக்கும் வாரிசுக்குமே தகராறு நடக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து இந்த வாரிசு அரசியல் ஏற்கப்பட்ட ஒரு விஷயமா இந்திய அரசியலில் மாறிடுது. அது வந்து விஜயகாந்த் பார்ட்டிலையும் தேமுதிகலையும் இது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்க விஜய பிரபாகரனுக்கு ஒரு எம்பி போஸ்ட்டை வாங்கி கொடுத்துடணும் சார். அதுதான் அந்த பிரேமலதாவோட வாழ்நாள் லட்சியமாக இருக்குது. அதனால் அவங்க வந்து அதிமுக கொடுக்குதா கொடுக்கலையான்னு தெரியல ஆக்சுவலாக. அவர் வந்து விருதுநகரில் கொஞ்சம் நல்லா நெருக்கி அடித்து ஓட்டெலாம் வாங்கினார். இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் வின் பண்ணியிருப்பார். பாவம் தேமுதிகவை பொறுத்த மட்டும் உங்களுக்கு பரவலான ஒரு ஓட்டு இருக்குது. ஆக்சுவலாக எல்லா தொகுதியிலையும் கொஞ்சம் பரவலான ஓட்டு இருக்குது. மதுரைக்கு அந்த பக்கம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும், 5000 6000 ஓட்டு ஒரு கான்ஸ்டியூன்சியில் இருக்கும். அதனால் எந்த கூட்டணியில் அவங்க சேர்ந்தாலுமே கொஞ்சம் வின் பண்ணுறதுக்கு உதவியாக இருப்பாங்க. பிரேமலதா நல்லா பிரச்சாரம் பண்ணுவாங்க, ஒரு எஃபெக்டிவாக பிரச்சாரம் பண்ணுவாங்க, அது உதவியாக இருக்கும். ஆனால் அவர்கள் வந்து ஆப்பர்ச்சுனிஸ்ட், அவங்க வந்து தங்களுக்கு ஆதாயமாக எந்த இடம் அமைகிறதோ அந்த இடத்துல போய் சேருவாங்க. அவங்க பலவிதமான ஆதாயங்கள் எதிர்பார்ப்பாங்க, சீட்டு மட்டுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ராஜ்யசபா கொடுக்குறீங்களா, அதிமுகவில் கொடுக்குறாங்களா, இல்லை திமுகவில் கொடுக்குறாங்களா, அங்கே கூட போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள், அங்கே கூட கதவை தட்டுவாங்க. ஒரு ராஜ்யசபா நம்ம கடைசினா அங்கே கூட போவாங்க, சொல்ல முடியாது. திமுக மேலே பெரிய எதிர்ப்பெல்லாம் சமீபத்தில் பிரேமலதா காமிக்கலையே. ஆனால் அதே சமயம் மோடியையும் பாராட்டுற விஷயத்தையும் பண்ணுறாங்க, ரெண்டுத்தையும் சைமல்டேனியஸாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த இடத்துல போய் சரணடைவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு என்னென்னா எம்பி போஸ்ட் யார் கொடுக்குறாங்க, அதிமுக இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் ப்ராமிஸ் பண்ணலன்ட்டாங்க. இப்போ பாஜக என்ன சொல்கிறாங்க, அதிமுகட்ட அந்த ரெண்டாவது வேகன்சி உங்களுக்கு இருக்குல்ல அதை கொடுங்க அப்படின்றாங்க. அதை யோசிச்சுட்டு இருக்காரு அவர், அதை யோசிச்சுட்டு இருக்காரு எடப்பாடி. அது கொடுத்தாருன்னா அவங்க அங்கே போய் சேர்ந்துருவாங்க. அது கொடுக்கல வச்சுக்கோங்க, திமுகலேருந்து நாங்கள் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னா இங்கே போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தேமுதிக எந்த அவங்க ஆப்ஷனை ஓப்பனாக வச்சுருக்காங்க. அது வாரிசு அரசியல் போன்ற விஷயங்கள்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து அந்த கட்சியையும் பாதிக்காது, அந்த கட்சியில் இருக்கிற ஆதரவாளர்களுக்கும் அது பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தாது. அந்த கட்சிக்குன்னு ஒரு ஒரு விஜயகாந்த் மேலே மதிப்பு கொண்ட ஒரு செல்வாக்கு ஒரு 3000 4000 ஓட்டு ஒவ்வொரு தொகுதியில் இருக்கலாம். சில இடங்கள்ல 5000 6000 ஓட்டு கூட இருக்கலாம். கோயம்புத்தூர் போன்ற விஷயங்கள், மதுரை சுற்று வட்டார பகுதிகளெல்லாம் கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ அதனால் அவங்க இருக்கிறது வந்து அட்வான்டேஜாக தான் இருக்கும். அவங்க ஆப்ஷனை ஓப்பனாக தான் வச்சுருக்காங்க அவங்க. ஆக்சுவலி
இல்லை, இப்போ நீங்கள் எம்பி பதவி ரெண்டாவது ஆப்ஷனல் வந்து கொடுங்கன்னு பிஜேபி கேட்குறாங்கன்னு சொல்கிறீங்க. ஒருவேளை பிஜேபி வந்து அண்ணாமலைக்கே ஆந்திராவில் கொடுக்க போகிறாங்கன்னு ஒரு தகவல் இருந்துட்டு இருந்தது, அது இல்லை, வேறு ஒரு நபருக்கு கொடுத்தாச்சு. இப்போ தமிழ்நாட்டில் ஒருவேளை அண்ணாமலைக்கு அதை கொடுங்கன்னு கேட்பாங்களா அதிமுக? அப்படி ஒரு
அண்ணாமலையெல்லாம் கேட்டால் எடப்பாடி அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டார். அண்ணாமலைக்கெல்லாம் அதுக்கு பதிலாக சும்மாவே இருப்பார். அண்ணாமலையை வந்து இடத்த காலி பண்ண வச்சது எடப்பாடி தானே, திருப்பி அவரை கூப்பிட்டு விருந்து வைப்பாருன்னு அவர் ஆக்சுவலாக ஒன்ஸ் அவர் தமிழ்நாட்டு பக்கமே தலை காமிக்க கூடாதுங்க. அன்றைக்கி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஏன் லேட் ஆச்சு, 12 மணி ஏன் 4 மணி ஆச்சு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு? அவருக்கு வந்து தென் மாநில பொறுப்பாளர்னு கொடுத்தாங்க, அது எடப்பாடி ஒத்துக்க மாட்டேன்ட்டார். மறுபடியும் அவர் தமிழ்நாட்டில் தலையிடுவார், அவர் இந்த பக்கமே வரக்கூடாதுன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவரை வந்து தேசிய அளவில் பொறுப்பாளராக கொண்டு போகிறோன்னு ட்வீட்டு போட்டார் யார், அமித்ஷா. அதுக்கப்புறம் தான் அவர் எடப்பாடி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கே வந்தார் அவர் ஆக்சுவலாக. அதனால் அண்ணாமலைக்கு கொடுக்கறதுக்கு இவங்க உழைச்சாங்கன்னா எடப்பாடி கண்டிப்பாக அதற்காக ஒத்துக்கல மாட்டார், நிச்சயமாக ஒத்துக்க மாட்டார். தேமுதிகவுக்கு வேணால் வந்து பிஜேபி சொல்லி ட்ரை பண்ணுவாரே தவிர கூட்டணிக்கு வரணுன்றதுக்காக மொதல் அண்ணாமலைக்கு கொடுக்கறதுக்கு அவர் ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி கொடுத்தாருன்னா அது வந்து வேறு ஏதாவது ஒரு பெரிய சமரசத்தில் கொடுத்துருப்பார், அது வந்து சொல்ல முடியாது. ஒருவேளை ஒரு கணிசமான எலெக்ஷன் ஃபண்டு பாஜக கொடுக்குறதுன்னு சொன்னால் ஒருவேளை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. உங்களுக்கு உங்கள் பார்ட்டி உங்கள் கேண்டிடேட் எல்லாமே நாங்களே எலெக்ஷன் ஃபண்ட் கொடுக்குறோம்னு சொன்னாங்கன்னா அந்த அளவுக்கு அண்ணாமலைக்காக பாஜக தலைமை பண்ணுமான்னு நமக்கு தெரியாது. ஸோ ஏதோ ஒரு அப்படி நடந்தால் பெரிய காம்ப்ரமைஸ் அதில் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஓப்பனாக வந்து வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
நன்றி சார்.
Thank you.